Let the world hear his word.
ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். ரோமர் 15வது அதிகாரம் 7வது வசனம். 20ஆம் நூற்றாண்டின் பிரசித்தி பெற்ற கிறிஸ்தவ மருத்துவராக கருதப்பட்டவர் சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த பால் டோர்னியர். இளம் வயதிலேயே தாய் தகப்பனை இழந்த அவர் தன்னுடைய அத்தை மாமா பராமரிப்பில் தான் வளர்ந்தார். 12வது வயதில் கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். அவர் ஜெனீவா பல்கலைக்கழகத்தில் படித்து மருத்துவரான பின்பு மக்களின் சரீர பிரச்சனைகளை மட்டுமல்ல, அவர்களின் ஆத்மா மற்றும் ஆவிக்குரிய காரியங்களையும் கேட்டறிந்தார். அதன் பின்புதான் அவர்களுக்கு சிகிச்சை செய்தார். அவர் எல்லா நோயாளிகளையும் சுகப்படுத்தி அனுப்புவதை கேள்விப்பட்டு உலகின் பல பகுதிகளில் இருந்தும் மருத்துவர்கள் தங்களால் சுகப்படுத்த முடியாத நோயாளிகளை அவரிடம் அனுப்பி வைப்பார்கள். அப்படி வரும் நோயாளிகள் சுகமடைந்து செல்வார்கள். சுவிட்சர்லாந்தில் உள்ள பால் டோர்னியர் வீட்டிற்கு உலகின் பல பகுதிகளில் இருந்தும் டாக்டர்கள் வருவதுண்டு. அவர் என்ன செய்கிறார், அவரால் மட்டும் எப்படி எல்லா நோயாளிகளையும் குணப்படுத்த முடிகிறது என்று பார்த்து செல்லத்தான் அவர்கள் வருவார்கள். அதற்கு பால், என் மருத்துவ யுக்திகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உலகின் பல பகுதிகளிலும் இருந்து வரும் மாணவர்கள் ஏமாற்றமடைந்து போவதை பார்க்க எனக்கு சற்று வருத்தமாக இருக்கிறது. நான் என்ன செய்கிறேன்? என்னிடம் வரும் நோயாளிகளை நான் அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன், அவ்வளவுதான் செய்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பிறரை அன்போடு ஏற்றுக்கொண்டாலே அவர்களுடைய பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நாம் பிறரை ஏற்றுக்கொண்டோம் என்பதை வெளிக்காட்ட பல வழிகள் உண்டு. முதலாவதாக, நாம் அவர்கள் பேசுவதை பொறுமையோடும் அன்போடும் கேட்டாலே நாம் அவர்களை ஏற்றுக்கொண்டோம் என்பதை தெரிந்து கொள்வார்கள். இயேசு கிறிஸ்துவும் நோயாளிகளை உதாசீனப்படுத்தாமல் அவர்கள் பேசுவதை நன்றாய் கவனித்தார். பர்த்திமேயு என்ற ஒரு குருடனை பேசாமல் இருக்கும்படி மற்றவர்கள் அதட்டினார்கள். ஆனால் பர்த்திமேயு கூப்பிட்ட சத்தத்தை கேட்ட இயேசு அங்கேயே நின்று விட்டார். பர்த்திமேயுவை அழைத்து வரச் சொன்னார். எனவே மற்றவர்கள் அவனிடம் வந்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்று சொன்னார்கள். பர்த்திமேயுவுக்கு உடனே நம்பிக்கை வந்துவிட்டது. அவன் இயேசுவிடம் வந்து, நான் பார்வையடைய வேண்டும் என்று கேட்டான். இயேசு பர்த்திமேயுவிடம், நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே பர்த்திமேயு பார்வையடைந்தான். ஆம் பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களை ஏற்றுக்கொண்டோம் என்று அவர்கள் அறிந்து கொண்டாலே அவர்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும். ஆகவே பாவிகளாய் இருந்த நம்மை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ததை போல நாமும் பிறரை ஏற்றுக்கொள்வோம். இயேசுவின் அன்பை அவர்களுக்கும் வெளிப்படுத்துவோம். God bless you. Have a good day.